Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, முன் வைத்த காலை பின் வைக்காதீர்கள். ஆதார வசனம் 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 21வது வசனம். கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார். ஓசியா 6ஆம் அதிகாரம் 3வது வசனம். அப்பொழுது நாம் அறிவடைந்து கர்த்தரை அறியும்படி தொடர்ந்து போவோம். அவருடைய புறப்படுதல் அருணோதயம் போல ஆயத்தமாயிருக்கிறது. தேவ அன்பிற்கு பாத்திரவான்களே, தேவன் சகலத்தையும் படைத்துவிட்டு பின் முழுவதுமாக ரெஸ்ட் எடுத்துக் கொள்ளவில்லை. அவர் தொடர்ந்து இரவு பகலாக கண்காணித்து வருகிறார். அவர் தூங்குவதும் இல்லை, அவர் உறங்குவதும் இல்லை. நம்மை உண்டாக்கி தற்போது உருவாக்கி வருகிறவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. யோசுவா 1:5. தொடர்ந்து கண்காணித்து பாதுகாத்து வழி நடத்தி வருகிறார். அவருடைய செயலுக்கு பிரேக் ஏதும் இல்லை. பூமியிலே இங்கேயும் நம்மை வழுவாமல் பாதுகாத்து போஷித்து தம்முடைய சுபாவத்தை நமக்குள் வைத்து அதிலே தொடர்ந்து நிலை கொண்டிருக்க நம்மை உற்சாகப்படுத்த வாக்குகள் கொடுத்து கடைப்பிடிக்க வேண்டியவைகளை கொடுத்து அதை செய்து முடிக்க கிருபையும் கொடுத்து இதற்கெல்லாம் உதவி செய்ய பரிசுத்த ஆவியானவரையும் நமக்குள் நிரப்பி சாத்தான் கொள்ளை கொண்டு போகாதபடி இரவும் பகலும் காத்து வருகிறார். இது ஒரு தொடர் செயல். 2 நாளாகமம் 16ஆம் அதிகாரம் 9வது வசனத்தில் தேவனுடைய செயலை பாருங்கள். தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவி கொண்டிருக்கிறது. கேட்டீர்களா? அப்போ உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு என்றால் என்ன? அவர் என்ன செய்ய சொன்னாரோ, எப்படி அவரை தேட சொன்னாரோ அதை தினமும் தொடர்ந்து செய்வது. கிடைக்குதோ கிடைக்கலையோ, பிடிக்காமல் போகவே போகாது. முழு மனதோடு அதை செய்வதுதான் உத்தம இருதயம். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் மகளே, மகனே, இப்பொழுது அவர் தமது வல்லமையை உங்கள் மேல் விளங்க பண்ணும்படி வந்து கொண்டிருக்கிறார். இது ஒரு தொடர் செயல். இயேசு கல்வாரியிலே நம்மை தேவனோடு இணைக்கும் செயலுக்கு இனாகிரேஷன் நடத்தினார். அன்று ஆரம்பித்தது தொடர்ந்து நடந்து கொண்டே வருகிறது. பாவங்களை மன்னிக்க ஏற்பாடு செய்துவிட்டேன், இனி நீங்கள் எப்படியோ பிழைத்துக் கொள்ளுங்கள் என்று நம்மை நம்மிடமே விட்டுவிடவில்லை. தொடர்ந்து சதா காலங்களிலும் நேரங்களிலும் பிதாவின் வலது பார்சத்தில் அமர்ந்து நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார் இயேசு. இது ஒரு தொடர் செயல். பூமியிலே இயேசு மனுஷகுமாரனாக வாழ்ந்தபோது நாம் அவரை பின்பற்றி வாழும்படியாக பல பல காரியங்களை செய்து முன்மாதிரியாக தம்மை வைத்து போனார். இயேசுதான் நமக்கு முன்னோடி, முன்மாதிரி. நமக்குள்ளே இருந்து தொடர்ந்து நமக்கு வல்லமை, பலன், கிருபை கொடுத்து நடத்தி வருகிறார். இயேசு வழக்கமாக தேவாலயத்திற்கு செல்வதை பழக்கமாக கொண்டிருந்தார். மார்க் 10:1. அவர் தம்முடைய வழக்கத்தின்படியே மறுபடியும் அவர்களுக்கு போதகம் பண்ணினார். லூக்கா 4:16, லூக்கா 22:39. இதிலெல்லாம் வழக்கத்தின்படியே என்பதை பார்க்கலாம். பிதா சொன்னபடியே இயேசு ஒரு செயலை ஆரம்பித்து அதை தொடர்ந்து செய்து வந்தார். அதை வழக்கமாக்கி கொண்டார், பழக்கமாக்கி கொண்டார்.
இதை தொடர்ந்து செய்ய முடியாதபடி பிசாசு எத்தனையோ தடைகளை கொண்டு வந்தான். நீ பிசாசு பிடித்தவன் என்றார்கள் பரிசேயர்கள். எந்த அதிகாரத்தினால் இதை செய்கிறாய் என்று குறுக்கே நின்றார்கள். நீ கிறிஸ்துவானால் அடையாளம் காட்டு என்றார்கள். எல்லாவற்றுக்கும் தக்க பதிலை கொடுத்துவிட்டு தாம் முன்பு செய்து வந்ததை தொடர்ந்து செய்து வந்தார். இந்த தொடர் செயலை கவனிக்க வேண்டும். தாவீதிற்கு தொடர்ந்து தேவனை ஆராதிக்க முடியவில்லை. காடு காடாக சவுலுக்கு தப்பி ஓடிக்கொண்டிருந்தான். பின் பெலிஸ்தரி நாட்டில் வேஷம் மாறி தப்பித்துக் கொள்ள வகை தேடினான். அப்பொழுது முடிவு எடுத்தான், இனி நான் அவரை தொடர்ந்து என் ஜீவிய காலமெல்லாம் தேடுவேன் என்று. கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போது என் வாயில் இருக்கும். சங்கீதம் 34:1. நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். சங்கீதம் 23:6. தேவனே, நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை துதி தேடுகிறேன். என் ஜீவனெல்லாம் ஆள் மட்டும் நான் உம்மை துதித்து உமது நாமத்தை சொல்லி கையெடுப்பேன் என்றான். சங்கீதம் 63:1-4 வசனங்கள். இந்த தொடர்ந்தேச்சியில் அவன் விட்டு விலகவே இல்லை. ஆகையால் ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீது தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்டு 40 வருடங்கள் சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாய் இருந்தார். டன் டன்னாக பொன் வெள்ளி விலை உயர்ந்த கற்களை தேவாலயம் கட்ட சபதரித்து வைத்தான். இவனது வாழ்வை எல்லா மனிதர்களுக்கு ஒளியூட்டுவதாக சாட்சியாக இருக்கிறது. சவுலோ தேவனுக்கு கீழ்ப்படிவதில் தொடர்ந்து இல்லாமல் மக்களை மகிமைப்படுத்த தேவனுடைய வழியை விட்டு விலகி போனான். கெட்ட சாட்சியாக தன்னை வைத்து போனான். அழிவை தேடிக்கொண்டான். நாம் ஆரம்பித்த நற்செயல்கள் நம்மை மாற்றிக்கொள்வதற்கும் தேவனை தேடுவதற்கும் செயல்களை தொடர்ந்து செய்கிறோமா? யோசித்து பார்க்கும் நேரம் இது. விசுவாசத்தில் கொஞ்ச நாட்கள் உறுதியாயிருப்பது, அதிகாலமே எழுந்து தேவனை தேடுவது, உடற்பயிற்சி செய்வது, வேண்டாத வீண் பேச்சுகளிலிருந்து விலகி இருப்பது, பொறுமையாக இருப்பது, உடனே உடனே மன்னித்து மறந்து விடுவது, இன்னும் பல நற்கிரிகளை செய்து வந்தீர்கள். ஓட்டப்பந்தயத்தில் ஓடுகிறவன் இடப்பக்கம் வலப்பக்கம் போடும் கூச்சலை சட்டை பண்ணாமல் ஒரே போக்கஸாக ஓடினால் வெற்றி பெறுகிறான். திரும்பி பார்த்தவன் போக்கஸை இழந்தான், வெற்றியும் இழந்தான். நீங்கள் தொடர்ந்து தொடர்ந்து தொய்வில்லாமல் செய்து கொண்டிருப்பது சாத்தானுக்கு இடைஞ்சல். அவனுக்கு பிடிக்காது, அவனுக்கு துக்கம். ஆகவே அவன் கலர் கலராக ஐடியா கொண்டு வந்து உங்களை திசை திருப்புகிறான். ஒரு நாளைக்கு இவையெல்லாம் செய்யாவிட்டால் என்னவா, குடி முழுகியா போய்விடும். இவ்வளவு நாளுக்கு நீ செய்தாயே, என்னத்தை கண்டாய்? இந்த வலையில் சிக்காமல் தாவீதை போல தானியேலை போல ஆரம்பித்த நற்கிரியைகளை தொடர்ந்து தொய்வில்லாமல் உற்சாகத்தோடு செய்து வாருங்கள். உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திக் கொள்ளுங்கள். யாரும் உங்களை உற்சாகப்படுத்த வெளியிலிருந்து வரமாட்டார்கள். வெண்ணெய் திரண்டு வந்துவிட்டது. கையில் எடுக்கும் நேரத்தில் வழி விலகி சட்டியை போட்டு உடைத்து விடாதீர்கள். முற்றும் முடிய நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான், ஆசீர்வதிக்கப்படுவான். கிடைக்கிறது கிடைக்கவில்லை என்பது காரியம் அல்ல, அது வேறு. நான் என் தகப்பன் பிரியப்படுவார் என்று தொடர்ந்து இதை செய்கிறேன் என்று செய்யுங்கள். முதலில் உங்களுக்குள்ளே ஒரு திருப்தி மகிழ்ச்சி உண்டாகும். பின் யாவரும் அறிய தேவன் உங்கள் தலையை உயர்த்தியே தீருவார். யோசுவா 3:7 படி, 1 தீமோத்தேயு 6:12, நீதிமொழிகள் 4:13, யோவான் 8:31, சங்கீதம் 119:112 வாசியுங்கள்.
இந்த சத்திய வசனங்கள் உங்களை இன்னும் ஊக்குவிக்கும். இயேசு வார்த்தையாய் வசனமாய் இருக்கிறாருங்க. இயேசுவை பார்க்க வேண்டும், அவரோடு பேச வேண்டும் என்றால் வேத வசனங்களை வாசியுங்கள். அவரை பிரியப்படுத்த விரும்பினால் உங்களில் அவர் ஆரம்பித்த நற்கிரிகளை தொடர்ந்து நிலை கொண்டிருங்கள். உங்கள் வாழ்வில் தொடர் வெற்றி உண்டு நிச்சயம். ஜெபிக்கலாம். அப்பா, யார் என்ன பேசினாலும் என்னென்ன முட்டுக்கட்டைகள் போட்டாலும் நாங்கள் முன் வைத்த காலை பின் வைக்காமல் அதிகாலமே எழுந்து உம்மை தேடுவதிலும் நீர் சொன்னபடி எதிர்பார்த்திருக்கும் காரியங்களை தொடர்ந்து உமக்காக செய்ய எங்களை முழுவதுமாக அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.